தான் மகளை விட இன்னொருத்தன் நல்லா படிக்கவே கூடாதுன்னு கூல்ட்ரிங்க்ஸ்ல விஷம் கொடுத்த ஒரு கொடூர தாய்னா அது காரைக்காலை சேர்ந்த சகாயராணி விக்டோரியா தான். காரைக்கால் நேரு நகரை சேர்ந்தவங்க ராஜேந்திரன் மாலதி. இவங்களுடைய மகன் தான் பாலமணிகண்டன். தனியார் பள்ளியில 8ஆம் வகுப்பு படிச்சுட்டு வந்தாரு. படிப்புல மட்டும் இல்லாம விளையாட்டு மற்றும் கலை நிகழ்ச்சிகள்லையும் முதல் மாணவனா இருந்திருக்காரு. கடந்த 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் 2 அன்னைக்கு ஸ்கூல்ல ஆண்டு விழாவுக்காக ரிஹர்சல் இருந்திருக்காரு. அன்னைக்கு இந்த பையன் கூட படிக்கக்கூடிய ஒரு பெண்ணோட தாயார் சகாயராணி விக்டோரியா தான் மகளை விட இவன் நல்லா படிக்கவும் கூடாது, ஸ்கூல் ஆண்டு விழாவிலையும் இவன் கலந்து கூடாதுன்னு அந்த பையனை கொல்ல திட்டமிடுறாங்க. ஒரு கடைக்கு போய் பேதி மாத்திரை வாங்குறாங்க. இவன் பிழைக்கவே கூடாதுன்னு ஒரு மளிகை கடையில எலிமருந்து வாங்குறாங்க. அதை கூல் ட்ரிங்க்ஸ்ல கலந்து ஸ்கூல்ல இருக்கிற செக்யூரிட்டி கிட்ட பாலமணிகண்டனோட அம்மா தான் கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுக்குறாங்க. அதை வாங்கின செக்யூரிட்டி அந்த பையன் கிட்ட கொடுக்குறாரு. ரிஹர்சலை முடிச்சிட்டு வந்த அந்த பையன் அந்த கூல் ட்ரிங்க்ஸை குடிக்கிறாரு. குடிச்சிட்டு வீட்டுக்கு போறாரு. அவருக்கு வாந்தி மயக்கம் வந்து உடனடியாக மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போறாங்க. அந்த பையன் விஷம் சாப்பிட்டு இருக்காருன்னு டாக்டர் சொல்றதை கேட்டு அந்த அப்பா அம்மா அதிர்ச்சி ஆகுறாங்க. கடைசியா நீ என்ன சாப்பிட்ட அப்படின்னு கேட்கறாங்க. நீங்க கொடுத்தீங்கன்னு செக்யூரிட்டி கொடுத்த கூல் ட்ரிங்க்ஸ் தான் குடிச்சேன் அப்படின்னு சொல்றான். நாங்க எதுவும் கொடுக்கலையேன்னு ஸ்கூல்ல விசாரிச்சு சிசிடிவி பார்க்கும்போது சகாயராணி விக்டோரியா ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் கொடுத்தது தெரிய வருது. அதுல கலந்த விஷம் காரணமா செப்டம்பர் 3ஆம் தேதி ஏதுமறியா அந்த அப்பாவி சிறுவன் பரிதாபமா உயிரிழந்து போறாரு. மனசுல கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இந்த கொடூர செயலை செய்த அந்த கொடூர பெண்மணி சகாயராணி விக்டோரியாவுக்கு இப்ப ஆயுள் தண்டனை கிடைச்சிருக்கு. இந்த உலகத்துல ஈடு செய்ய முடியாத, வெறுக்கவே முடியாத ஒரு உறவுனா தாய்மை தான். அந்த தாய்மை ஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண் அப்பாவி பள்ளி சிறுவனை விஷம் கலந்து கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்து கொன்னது மிகப்பெரிய வேதனை ஏற்படுத்தியிருக்கு.
இந்த வீடியோ பத்தின கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.